ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம குழிப்பணியாரம் தாங்க செய்ய போகிறோம். அது ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் நம்ம எப்படி அமுக்குனாலும் அது உடையாமல் அது பழைய மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எப்படி செய்கிறது அப்படின்றத இன்றைக்கி பார்க்க போகிறோம். குழிப்பணியாரம் செய்கிறதுக்கு 2 கிளாஸ் பச்சரிசி எடுத்து இந்த உலக்கில் போட்டிருக்கேன். கரெக்டாக இருந்தது ஒரு உலக்குக்கு. இதை அப்படியே போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அரிசியை நல்லா கழுவிட்டேங்க. இதை மூடி போட்டு மூடி ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 3 மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தா நல்லா ஊறிடுச்சு அரிசி. அரிசி ஊறிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அரிசியை லைட்டாக கையிட்டு அமுக்குனாலே உடையும். இப்போ நல்லா உடையுது, ஊறிடுச்சு. இப்போ தண்ணி இல்லாமல் நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். அரிசியை ஃபுல்லாக சேர்த்துட்டேங்க. இப்போ இந்த கிளாஸுக்கு தான் எடுத்து இந்த உலக்கில் நான் 2 டம்ளர் அரிசி எடுத்தேன். இப்போ எல்லா மெஷர்மெண்ட்டுமே இந்த கிளாஸில் தான் நம்ம எடுக்க போகிறோம். எந்த கிளாஸில் நான் அரிசி எடுத்தேனோ அந்த கிளாஸுக்கு 1 கிளாஸ் தேங்காய் பூ, திருவின தேங்காய் பூ எடுத்திருக்கேன். இதை அப்படியே மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கிளாஸுக்கு 1 கிளாஸ் சாதம் எடுத்திருக்கேன். அதையும் மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பூவாக இருந்தாலும் சாதமாக இருந்தாலும் அமுக்கி அமுக்கி சேர்க்க வேண்டாம். 1 ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்க வேண்டாம். இப்போது 1 ஸ்பூன் சீனி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபைனலாக சேர்க்க போகிறது தாங்க குழிப்பணியாரத்தை நல்லா சாஃப்டாக நமக்கு கொடுக்க போகிறது. இது வந்து ஈஸ்ட் எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் இருக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் மட்டும்தான் சேர்க்கணும், அதிகமாக சேர்க்கக்கூடாது. இது Instant ஈஸ்ட் அப்படின்றதுனால அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதனோட 3/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை நான் ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஒரேடியாக தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா ரொம்ப தண்ணியாக ஆகிடும், அப்புறம் குழிப்பணியாரம் வராது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா மைய மசியாக அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை அப்படியே பக்கத்தில் இருக்கிற பாத்திரத்தில் ஃபுல்லாக ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கரண்டியை வச்சு மெதுவாக அப்படியே ஒரு 4-5 வாட்டி கிளறி கொடுத்தா போதும். எல்லாமே அரைப்பட்டிருக்கும். சப்போஸ் ஏதாவது கட்டியாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது, அவ்வளோதாங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடுவோங்க. 1.5 மணி நேரம் கழித்து பாருங்கள். ஈஸ்ட் போட்டிருக்கனால நல்லா புளிச்சு பொங்கியிருக்கும். இப்போ 1.5 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. மாவு பார்த்திங்களா நல்லா புளிச்சு மேலே வரலும் பொங்கியிருக்கு பாருங்கள். இதை அப்படியே நம்ம அரிசி மாவு எப்படி கிளறுவோம் அதே மாதிரி கிளறி விடுங்க. கட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாகவே இருக்குது. இப்போ அடுப்பில் குழிப்பணியார கல் வச்சு கல் சூடானதுக்கு அப்புறமா அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ மாவு எடுத்து குழிப்பணியார கல்லில் ஃபுல்லாக நிரப்புங்க. நல்லா அந்த குழி முழுவதும் நிரப்புங்க.
இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு திறந்தோம்னா பணியாரம் சூப்பராக வெந்திருக்குங்க. ஒரு ஃபோக் ஸ்பூன் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சாதாரண ஸ்பூன் வச்சு, இல்லைன்னா நீல ஸ்டிக் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்தால் கூட ஓகே. அப்படியே திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் போதுங்க. திரும்ப மூடிலாம் வைக்க வேண்டாம். இங்கே பார்த்தீங்களா, நல்லா பந்து மாதிரி உருண்டு வருது. நல்லா வெந்துருச்சான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இந்த மாதிரி கரண்டியில் இப்படி குத்தி எடுக்கும்போது அதில் எதுவும் ஒட்டாமல் வரணுங்க. அப்போனா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதில் ஈஸ்ட் சேர்த்துருக்கறனால எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த சாஃப்ட் அப்படியே தாங்க இருக்கும், மாறவே மாறாது. நம்ம சாதாரணமாக செய்யக்கூடிய பணியார மாவில் கொஞ்சம் நேரம் ஆக ஆக ஹார்டாகிடும். இன்றைக்கி பணியாரத்துக்கு தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் வச்சுருக்கேன். செம்ம சூப்பராக இருந்தது. நம்ம வீட்டுக்கு திடீர்னு நைட்டு கெஸ்ட்டு வராங்க, இல்லை பசங்க ஏதாவது ஸ்பெஷலாக கேட்குறாங்கன்னா 1.5 மணி நேரத்தில் இந்த மாதிரி கடை கடைன்னு ரெடி பண்ணி அசத்தலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.